அஃபீன், உங்க அம்மா எங்க அம்மாலாம் எல்லாம் மார்க்கெட் போயிட்டு வரேன்னு போனாங்க. இன்னும் வர காணோம். போர் அடிக்குது. ஏதாவது விளையாடனாலும் ஒண்ணும் முடியல. பேக் எல்லாம் உள்ளார இருக்கு. அம்மா வீட்டை வேற லாக் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்னதான் அஃபீன் பண்றது? ஆமா ஹனி, நீ சொல்ற மாதிரி எதுவுமே நம்மளால விளையாட முடியல. அம்மா வீடெல்லாம் லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம எப்படி தான் எந்த திங்ஸும் எடுக்கிறது? அஃபி, நாம இவங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை தானே? யாரா இருப்பாங்க? ஆனா பார்க்க அழகா இருக்காங்கல்ல. ஆமா, எனக்கும் ஒண்ணுமே புரியல, என்னதான் இங்க நடக்குது?
ஹாய் பேபிஸ், யாரும் பயப்படாதீங்க. நான் ஒரு magic girl. நான் குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவேன். நீங்கள் நினச்சி பேசிட்டு இருந்தது என்னுடைய மைண்டுக்கு தெரியும். அதனால நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஓகேவா? பயப்படாதீங்க பேபி. நீங்கள் என்ஜாயாக இருக்கிறதுக்கு நான் ஒரு சில திங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக தரப்போகிறேன். ஓகேவா பேபி?
என்னது சர்ப்ரைஸா? சில திங்ஸ் நமக்கு தர போறாங்களா? ரொம்ப ஜாலியா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன தர போறாங்கன்னே தெரியல.
எனக்கு என்ன தர போறாங்களோன்னு சொல்லி ரொம்ப ஆவலா இருக்கு, ரொம்ப ஆசையாவும் இருக்கு. என்ன தர போறாங்க இவங்க?
அன்பு, அங்க பாத்தியா? நாம அவங்களுக்கு சேர் போடவே இல்லை, ஆனா தானா சேர் வந்துருச்சு.
ஏன் அவங்க பாட்டு நின்றுட்டு இருக்காங்க, சடனாக அவங்களுக்கு சேர் வந்துருச்சு.
அது அவங்க சர்ப்ரைஸ் பண்றாங்கல்ல, அது மாதிரி.
வை.
இங்க பாத்தியா, அப்படியே மேல இருந்து இறங்குது. ஏய், கலர் பென்சில் இறங்குது பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஏய் வாவ், கலரிங் பென்.
எந்த மாதிரி மேஜிக் பண்றாங்கல்ல, சர்ப்ரைஸ் பண்றாங்கல்ல, ரொம்பவுமே சூப்பரா இருக்கு.
வாவ், இவங்க ரொம்ப அமேசிங்.
வாவ், இங்க பாருங்க, கலர் பென்சில். வாவ், பெயிண்டர்லாம் வருது.
வாவ், ஷார்ப்னர்லாம் வந்திருக்கு, ரொம்ப மாடர்னா வந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னே யூஸ் பண்ணாதது மாதிரி இருக்கு பாருங்களேன். இன்னும் ஃபோன் எரேசர்லாம் வந்திருக்கு. ரொம்பவுமே சூப்பரா நமக்கு சர்ப்ரைஸ் பண்றாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டெடி.
வாவ், சடனா பென்சில் பாக்ஸே சர்ப்ரைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. நம்ம இவங்களுக்கு thanks சொல்லணும். Thank you surprise girl. சரி வாங்க, நம்ம இது எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? வாவ், இங்க பாத்தீங்களா, இங்க திறக்கிறது கூட இருக்கு. அதுல டஸ்ட் எல்லாம் விழுந்துரும். நாம எடுத்து ஈஸியா ரிமூவ் பண்ணி போட்டுறலாம். இப்போ நமக்கு நிறைய பென்சில் இருக்கு. நம்ம அதுல இருந்து ஒன்னு எடுத்து நாம இப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி நம்ம அதை ஒர்க் பண்ண முடியுதா, எப்படி இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணி பார்க்கலாம். வாங்க, நான் உங்களுக்கும் பண்ணி காட்டுறேன்.
ஹனி, என்ன பார்த்துட்டு இருக்க? அந்த பென்சிலை அது வாய்க்கு நேராக ஒரு ஓட்டை இருக்குல்ல, அதுல சொருவணும், புரியுதா? அப்படிதான், அப்படி சொருவி நம்ம பின்னாடி வந்து சுத்தணும். சுத்த சுத்த தானா. ஏய், ரிவர்ஸ்ல சுத்தக்கூடாது, அதோடைய ஆப்போசிட்ல சுத்தணும். இப்ப பார், நான் சொன்ன மாதிரி சுத்து. அது அப்படியே எப்படி தெரியுமா இருக்கு இமேஜ்? அந்த பாண்டா பென்சிலை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு அதோடைய வயிற்றுக்கு போற மாதிரி இருக்கு பாரு ஒரு இமேஜ். ரொம்பவுமே சூப்பரா இருக்கு.
இப்போ நம்ம ரிமூவ் பண்ணி செக் பண்ணலாமா? சீக்கிரம் வந்துருச்சா, ஷார்ப் ஆயிடுச்சா, இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் செய்யலாமான்னு பார்ப்போம். எடுத்து பார்ப்போம். இன்னும் ரெடி ஆகலை. நம்ம ஸ்பீடாக நம்ம சுற்றினோம்னா பென்சில் சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போ பார் எப்படி சுத்துறன்னு மட்டும் பார். இப்போ எடுத்து பார்க்கலாமா? வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஷார்ப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கு பாரு இந்த பாண்டா. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த ஷார்ப்னர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த magic girl surprise girl கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய், எப்படி சாப்பிட்டு போட்டுருக்கு பாரு அந்த குப்பையை. ரொம்பவுமே சூப்பராக நைஸாக இருக்குமா.
அன்பு, நம்ம நார்மல் ஷார்ப்னரில் சீவுனா பெருசு பெருசாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக தானே கீழே விழும். இது பாரேன், ரொம்பவுமே நைஸாக சூப்பராக இருக்குது.
போர் அடிக்குதுன்னு இருந்தோம். இந்த மேஜிக் கேர்ள் வந்து நமக்கு அதிகமாக சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே பேபிஸ், நான் போயிட்டு வரேன். நீங்கள் சந்தோஷமா இருங்க. குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறது தான் என்னுடைய சந்தோஷமே. நான் உங்களை மாதிரி இன்னொரு குழந்தைக்கு போய் ஹெல்ப் பண்ணணும். Okay, bye.
ச்சே, மேஜிக் மாதிரி வந்து மேஜிக் மாதிரி மறைஞ்சிட்டாங்க. இனி நம்ம அவங்கள எப்படி தான் பார்ப்போமோ எங்கே தான் பார்ப்போமோ தெரியல. நமக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏய், எல்லாரும் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எனக்கு எங்கள் அம்மா கூப்பிட்ற மாதிரியே கேட்டுட்டு இருக்கு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் அப்படியே வரும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நானும் கொண்டு வர போகிறேன். நம்ம அம்மா வந்துட்ட மாதிரி தான் தெரியுது. வீடு திறந்துருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, நாம டிராயிங் பண்ண நோட்டை கொண்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் காட்டினோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பிங்கி, ரோசி, ஹனி எல்லாரும் பாருங்க, நான் ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னல, அது இதுதான். இது என்னுடைய டிராயிங் நோட்டு. இது நான் வீட்டில் போர் அடிக்கும்போது செய்கிறது. இங்கே பார்த்தீங்களா, நான் வரைஞ்சிருக்க டிராயிங்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே. அஃபீன், ஒரு நோட் ஃபுல்லாவே டிராயிங் வரைஞ்சு வச்சிருக்கியா? நீ எப்படி தான் இந்த மாதிரிலாம் டிராயிங் பண்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு டிராயிங் பண்ற. சூப்பரா வரைஞ்சிருக்கியே. அஃபீன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேர்ள் வரைஞ்சு வச்சிருக்க. இன்னும் என்னென்னமோ தாஜ்மஹால் அது இதுன்னு வரைஞ்சு வச்சிருக்க. வாவ், ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. வாவ் கேர்ள் சூப்பரா இருக்கு. ஒன் சைடு ஃபேஸ் வச்சு ரொம்ப சூப்பரா வரைஞ்சிருக்க அஃபீன். எனக்கும் அந்த ட்ரிக்ஸ் தான் சொல்லி கொடு. வாவ், இது என்ன கடற்கரை அப்படியே ரியாலிட்டியா இருக்கு, ரியலா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. வாவ், இது என்ன எர்த்தா பூமியா? அப்படியே பூமி இருக்கிற மாதிரி மலைகள்லாம் இருக்கிற மாதிரி சூப்பரா வரைஞ்சிருக்க. அந்த கலரிங்லாம் எப்படி தான் கொடுக்குறியோ? ரொம்பவுமே சூப்பரா இருக்கு உன்னோட டிராயிங் எல்லாமே. வாவ், இது என்ன டோரா? வாவ், கை கட்டி நின்னுட்டு இருக்கு. அப்படியே நம்மள ஹாய் சொல்ற மாதிரியே இருக்கு பாரு, நம்ம கிட்ட பேசுற மாதிரியே. வாவ், இது என்ன புஜ்ஜா? ரொம்ப சூப்பரா இருக்கு ஆஃபீன். எனக்கு வரைஞ்சு கொடுக்குறியா? நான் இந்த நோட் எடுத்து போய் எங்க அம்மாட்ட காட்டட்டுமா? அஃபீன், பார்க்க பார்க்க அடுத்து என்னென்ன வருமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு தெரியுமா? வாவ், இது என்ன ஈசா வரைஞ்சு வச்சிருக்கியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏய், கண்டிப்பா எனக்கு இந்த நோட்டை வீட்டுக்கு கொடுத்துட்ருப்பா, நான் வீட்டில் வச்சுக்கிறேன் உன் ஞாபகமா. அடுத்தடுத்து எல்லா டிராயிங்குமே இந்த பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகா இருக்கு பாரு, அப்படியே ரியாலிட்டியா. இந்த கேலும் ஹினாட்டா ரொம்பவுமே சூப்பரா இருக்காங்க தெரியுமா? வாவ், நருட்டோ ரொம்ப சூப்பரா இருக்கு. அஃபின் எப்படி அஃபின் இப்படி பண்ற? எங்களுக்கு சொல்லித்தானா சொல்லித்தான்னு சொன்னா பண்ணவே மாட்டேங்கிற. இங்க பாத்தியா, குட்டி பாண்டாலாம் அஃபின் வரைஞ்சி வச்சிருக்கு. வீட்ல இவளுக்கு என்னதான் வேலையோ, ஸ்கூல் விட்டு வந்து இதே வேலை தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க, இன்னும் ஷேர் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டிராயிங்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்க, அதோட நேமை. ஓகேவா? பாய்.